வணக்கங்க, நான் உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனல்லிருந்து Sri Chakra Balaji பேசுகிறேன். என்னோடய ஸ்பெஷல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐசிஐசியில் champion trophy two thousand twenty five cricket பற்றி சொல்ல போகிறேன். இது மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சே மொத ரெண்டு மேட்ச்சு போடுறேன், அதுக்கப்புறம் மீதி மேட்ச்சு சொல்கிறேன். அதுக்கு முன் ஜோதிடம் ஜாதக முறைப்படி தான் சரியாக கணித்து தான் நடப்பதற்கு முன்பு அனைத்து விஷயம் சொல்லியிருக்கிறேன். சொன்னது அனைத்தும் நடந்திருக்கு. நான் சொன்னது நடந்தது மிகப்பெரிய சாதனையாக செஞ்சது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உலகக்கோப்பை கால்பந்து ஃபுட்பால் இறுதி மேட்சில் பிரான்ஸும் அர்ஜென்டினா அணியும் மோதுவாங்க. இதில் பெனால்டி ஷூட் முறையில் அர்ஜென்டினா அணி வெற்றி பெற்று உலகக்கோப்பை ஃபுட்பால் கால்பந்து வெற்றி பெறும் சாம்பியன் ஆகும்னு சொன்னேன். நூறு சதவீதம் நடந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை கிரிக்கெட்டில் அரையிறுதிக்கு ஆஸ்திரேலியா அணி தகுதி பெறாது வெளியேறிடும்னு வேர்ல்டு கப் மேட்ச்சு நடக்கவே இல்லை. நடக்காததுக்கு முன்பு மூணு மாதத்துக்கு முன்பே இதை நான் சொன்னேன், நடந்திருக்கு. அதே டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை கிரிக்கெட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அரையிறுதிக்கு சவுத் ஆப்பிரிக்காவும் இந்தியாவும் தகுதி பெறுன்னு சொன்ன நூறு சதவீதம் நடந்திருக்கு. இறுதி மேட்சில் சவுத் ஆப்பிரிக்காவும் இந்தியாவும் மோதும் பொழுது இந்தியா வெற்றி பெறும் சொன்ன நூறு சதவீதம் நடந்திருக்கு. அடுத்து அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யூரோ கப் ஃபுட்பால் கால்பந்து மேட்ச்சு, அது ஃபைனல் இறுதி மேட்சில் பார்த்தீங்கன்னா ஸ்பெயினும் இங்கிலாந்தும் மோதுவாங்க. இதில் ஸ்பெயின் அணி ரெண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் ஸ்பெயின் வெற்றி பெற்று யூரோ கப் ஃபுட்பால் சாம்பியன்ஷிப் ஆகும்னு சொன்ன நூறு சதவீதம் நடந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அமெரிக்கா நாட்டை பற்றி உண்டான பாதிப்பு நான் முன்னாலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே சொன்னேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஜனவரி மாதம் ஆறாம் தேதியே மிகப்பெரிய காட்டி காற்று தீ பற்றி எரியுது. இது என் வீடியோவில் சொன்னேன். அமெரிக்கா வரலாற்றிலே இந்த மாதிரி பாதிப்பு வர்றது முன்பே நாங்கள் என் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், அதை பாருங்கள். அடுத்தது உக்ரைன் ரஷ்யா போர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் முடிவாகும்னு சொல்லியிருக்கிறேன், என் வீடியோஸில் அதுவும் சொல்லியிருக்கிறேன். மற்றும் தமிழ்நாட்டுக்கு உண்டான பாதிப்பு, ஆந்திரா நாட்டுக்கு உண்டான பாதிப்பு, கர்நாடகா மாநில மாநிலத்துக்கு உண்டான பாதிப்பு, மும்பை உண்டான பாதிப்பு, பஞ்சாப்க்கு உண்டான பாதிப்பு, சூடான் நாடு பாதிப்பு, சவுத் ஆப்பிரிக்கா நாடு பாதிப்பு, ஸ்பெயின் நாட்டுக்கு உண்டான பாதிப்பு, இவையெல்லாம் நடப்பதுக்கு முன்பே இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் நடக்கும்னு சொல்லியிருக்கிறேன், நடந்துட்டு வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அமெரிக்கா தேர்தல் ட்ரம்ப் தான் வெற்றி பெற்று அமெரிக்கா அதிபர் ஆவார்னு தேர்தல் நடக்க மூன்று மாதத்துக்கு முன்பே நான் கணித்து சொன்னேன். உலகத்தில் இருக்கும் அனைவரும் பார்த்தீங்கன்னா திருமதி கமலா ஹாரிஸ் தான் வெற்றி பெறுவாங்க, கருத்து கணிப்பில் அவங்க தான் முன்னிலை இருந்தாங்க. ஆனால் என்னோட கருத்து கணிப்பு மூன்று மாதத்துக்கு முன்பே சொன்ன ட்ரம்ப்பு வெற்றி பெற்று அமெரிக்க அதிபர் ஆவார், முந்நூறுலேருந்து முந்நூற்றி பன்னெண்டு வெற்றி பெறுவார் என்று சொன்ன அதுவும் நடந்திருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு இந்த மழை வெள்ளம் வரக்கூடிய பாதிப்பு சொல்லியிருக்கிறேன். இந்த மழை வெள்ளம் பாதிப்புனால ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மார்ச் மாதம் ஐபிஎல் மேட்ச் தொடங்குது. இந்த மழையினால் அதிகம் பாதிப்பு உண்டாகும். அதனால் மேட்ச்சு ஐபிஎல் மேட்ச் நடக்காமல் போவதற்கும் அதிக வாய்ப்பு இருக்குன்னு என் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், அதையும் பாருங்கள். மற்றும் தமிழ்நாட்டுக்கு உண்டான பாதிப்புகள் நடப்பதுக்கு முன்பு சொல்லியிருக்கிறேன், அதுவும் நடந்துட்டு வருது. இன்றைக்கி என்னோடய ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஷிப் இந்த மேட்ச்சில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மதியம் ரெண்டு முப்பது மணிக்கு நியூசிலாந்தும் பாகிஸ்தானும் மோதுறாங்க. இதில் வெற்றி பெறும் அணி நியூசிலாந்து. இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ரெண்டு முப்பது மணிக்கு இந்தியாவும் பங்களாதேஷும் மோதுறாங்க. இதில் வெற்றி பெறும் அணி இந்தியா. மற்றும் ஜோதிடம் ஜாதக முறைப்படி அதிகம் கணித்து சொல்வதுதான் என்னோட ஸ்பெஷல். சொன்னது அனைத்தும் நடந்துக்கிட்டு இருக்கு, நடந்து இருக்கு. மேலும் நீங்கள் வெற்றி பெறணுமா, பெரிய லாபம் பெறணுமா அப்படின்னா உங்கள் ஜோதிடம் ஜாதக முறைப்படி கணித்து உங்களுக்கு சொல்கிறேன். அந்த நாளில் நீங்கள் பதிவு செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய லாபம் உங்களுக்கு வரும். வணக்கம்ங்க, நான் உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனல்லேருந்து Sri Chakra Balaji. வணக்கம்.